எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்தோட அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய ஜோதி மாதிரி உங்கள் எல்லாரோட வாழ்க்கையுமே வந்து நல்ல பிரகாசமாக எல்லா விதமான நலன்களும் பலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திகை தீபத்தோட அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். கார்த்தால நம்ம ஆத்துல ஆஸ் யூஷுவல் எப்படி எப்போவுமே எப்படி பூஜை ஆகுமோ அது மாதிரி வந்து ஆயின்ட்டுருக்கு. இது முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அடுத்தடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வந்து இந்த vlogல உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறையா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். நம்பாத்து வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அத்தையாத்துக்கு வந்து வந்துட்டேன். ஸோ அத்தையாத்தில் pori urundai பண்ணுறதுக்காக பாகு வந்து வச்சுருக்கேன். பாகு ரெடியாகிறதுக்குள்ளே பொரியில் உள்ள அந்த நெல்லெல்லாம் பொறிக்கிட்டு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே நான் நம்மளோட சேனலில் வந்து pori urundai எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அதே மெத்தடில் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ pori உருண்டைக்காக அந்த பொரியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விளக்கெல்லாமே தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த pori urundai பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணுறது பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா pori உருண்டைக்கான அந்த பாகெல்லாம் செலுத்தியாச்சு. அதே மாதிரி இந்த pori urundai பண்ணும்போது பருப்பு தேங்காய் சின்னதாக பிடிக்கணும். அது வந்து டம்ளரில் எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறது அம்மா சொல்லிக் கொடுத்த மெத்தடுன்னு சொல்லி நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது, சின்னதாக பரு பருப்பு தேங்காய் பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சௌரியமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. நம்ம ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். ஏதோ எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிட முடியாது. அதே மாதிரி அம்மாவோட ஒரு ஒரு மெத்தடுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்றுக்கு பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. அம்மா இது வந்து நிறைய பேருக்கு பருப்பு தேங்காய் அந்த pori உருண்டெல்லாம் வந்து பண்ணி கொடுத்தே நான் வந்து நிறையா பார்த்துருக்கேன். ஆற்றுக்கு பண்ணுறதும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்களால் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணி தரல அப்படின்னு கேட்பா. அம்மா வந்து நிறைய பேர் அதுக்கு வந்து பண்ணி கொடுத்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு சில வீடியோவில் வந்து அம்மாவே ஷேர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இந்த டைமும் அம்மா இங்கே வர முடியாததுனால நான் தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ pori உருண்டையோட அந்த வீடியோலாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினதுனால நான் வந்து திருப்பி உங்களுக்கு அகைன் இதில் வந்து காமிக்கல, சும்மா ரிப்பீட்டடாக பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ pori urundai ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல் அலண்டு போயிடுத்து, பிடிக்கவே வரல, அது மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் pori urundai சூப்பராக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அதே மெத்தடில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகு வச்சுருக்கேன். துளி கூட பாகு மீறலை. நம்ம எத்தனை டம்ளர் நெல் pori அவல் pori எடுத்துகிட்டு இருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு கரெக்டாக வெல்லம் வச்சிட்டோம் அப்படின்னா மீறவே மீறாது. இப்போது எல்லா pori உருண்டையும் நம்ம வந்து பிடிச்சாச்சு. ரெண்டு விதமான பருப்பு தேங்காய், நெல் pori பருப்பு தேங்காவும் அவல் பொரியில் பண்ண பருப்பு தேங்காவும் பண்ணியாச்சு. அதே மாதிரி நெல் pori urundai, அவல் pori urundai ரெண்டுமே வந்து சூப்பராக பண்ணியாச்சு. எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அத்தை வந்து கொஞ்சம் நிறையா குவான்டிட்டியில் பண்ணியிருக்கா. நான் சொன்ன மாதிரி துளி கூட அந்த பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை பாருங்க, அந்தளவுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பருப்பு தேங்காய்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அத்துமீர் வந்து எப்போவுமே டெய்லியே வந்து கார்த்தாலையும் வந்து அபிஷேகம் பண்ணுவார், சாயந்தரமும் வந்து அபிஷேகம் பண்ணுவார். ரெண்டு வேளையுமே சுவாமிக்கு வந்து அவர் அபிஷேகம் பண்ணுவார். ஸோ அதனால் ஈவினிங் அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுனால டெய்லி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ரொட்டீன் அவருக்கு. அதே மாதிரி மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ணுறது, ரெண்டு வேளை அபிஷேகம் பண்ணுறது சுவாமிக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவரோட டெய்லி ரொட்டீனில் இதுவும் ஒன்று. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் தான் நடந்துட்டுருக்கு. அடுத்தது நான் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் தொடச்சி வச்சுருந்த அத்தை சரி கோலம் போடலாமே அப்படிங்கிறதுனால கோலம் போட்டுருக்கேன். ஸோ அபர்ணாக்கு வந்து ஆஃபீஸ்லாம் இருக்கிறதுனால அவளால் கோலம் போட முடியல, அதனால தான் நான் வந்து இந்த டைம் கோலம் போடுறேன். இல்லைனா அவளே அழகாக வந்து கோலம் போட்டுடுவா. பொதுவாக நாள் கிழமையில் சின்னதாக இடம் கம்மியாக இருக்குது, எங்களால் இழக்கோலமே போட முடியல அப்படின்னு சொன்னால் கூட சின்ன ஒரு பலகாயிலையோ இல்லைனா இருக்கிற இடத்துல சின்னதாகவாவது நம்ம வந்து இழக்கோலம் போடணும். இழக்கோலம் போட்டால் தான் அந்த நாள் கிழமையே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகும். நீங்கள் இழக்கோலமே போடலை அப்படின்னா அந்த ஒரு ஃபங்க்ஷனோட ஒரு வைபே இருக்காமல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்பத்துக்கு அரைச்சி அத்தை வந்து அப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டு அந்த இழக்கோலம் போட்டுட்டு ஹர்னிக்கு கிளாஸஸ்லாம் இருந்ததுனால நான் ஆற்றுக்கு வந்துட்டேன். நம்ம ஆற்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி விளக்கேற்றுறதுக்காக நான் அத்தையாத்துக்கு போகிறதுக்குள்ளே அத்தை வந்து அப்பத்துக்கு அரைச்சி appam வந்து குத்த ஆரம்பிச்சிட்டா. ஸோ லாஸ்ட் ஈடு மட்டும் தான் நான் வந்து குத்தினேன். ஏதாவது பக்கத்துலேயே இருக்கிறதுனால இது என்ன ஒரு சௌரியம்னா, எனக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா அத்தை வந்துடுவா, அத்தைக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா டக்குன்னு நான் வந்து கிளம்பி போயிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பத்தோட வீடியோவும் நம்மளோட சேனலில் வந்து நிறைய போஸ்ட் பண்ணோம். நிறைய பேர் அந்த நெய்யப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன்னு சொன்னேன். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலையில் பூ வச்சுக்கல அப்படிங்கிறதுனால அத்தை வந்து பூ வச்சு விட்றா. ஸோ ரெண்டு பேரும் எதிர்ச்சியாக வந்து ஒரே கலரில் வந்து சாரீ கட்டிட்டோம். அடுத்து annamalaiar deepam ஏற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சு விடலாம். ஸோ அதுக்காக எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ அண்ணாமலையாருக்கு ஒன்ஸ் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணி விளக்கெல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிச்சுடலாம். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அண்ணாமலையார் தீபத்தை வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம விளக்கேற்றலாம்.
वीराय प्रभरामहे पदिं
மானோ மகாந்தமனுமானோர்மகம் மானோக்ஷம் மானௌஷிதம் மானோ மதே புதரபோதமாதரம் பிரியாமான சனபோதீர்த்தம் மானசோகேதன ஜெயமான ஆயுஷ்மானோ கோஷமானோ அஸ்வேஷோ வீரான்மானோ.
அண்ணாமலையாருக்கு மலையில் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்ற ஆரம்பித்த உடனே, தீபம் ஏற்றின உடனே நம்ம ஆற்றுல வந்து தீபங்கள்லாம் ஏற்றி சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைவேத்தியம் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விளக்கா அப்படி வந்து அத்தை ஏற்றின்னு இருக்கா. அத்தை கொஞ்சம் ஏற்றினதுக்கப்புறம் நான் வந்து ஏற்ற போகிறேன். இந்த வருஷம் வந்து ரொம்பவே நினச்சதை விடவே சூப்பராக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா karthigai deepam வந்து நல்லபடியாக நடந்தது. ஒரு சில பேர் ஆற்றுல annamalaiar deepam அதை வந்து ஃபாலோ பண்ணுவா. தீபமான மலையில் வந்து ஏற்றின உடனே இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவா. ஒரு சில பேர் ஆற்றுல சர்வாலய தீபம் தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவா. ஸோ ஒருத்த ஒருத்தர் ஆற்று பழக்கம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுவா. விளக்கை பொறுத்தவரையும் காமாட்சி விளக்காக இருக்கட்டும், கேரளா ஸ்டைலில் விளக்காக இருக்கட்டும், நம்மளோட குத்து விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்கு, இந்த மாதிரி எத்தனை விதமான விளக்குகள் இருந்தாலுமே எந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய விளக்குகள் ஏற்றி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையும் வந்து அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். நம்ம மகாபெரிவா சொல்லி விளக்கேற்றும் போது சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகம் வந்து இப்போ அத்தை சொல்லித்தர போகிறா. ஸோ அத்தை சொல்லித்தர சொல்லித்தர நான் வந்து கூட சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் சொல்லணுங்கிறது கிடையாது, டெய்லியே வந்து சொல்லலாம் தாராளமாக. ஸோ இதோட ஸ்லோகத்தோட லிங்க் எனக்கு வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்குவோம், அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
கீட்டாபதங்க மசகாஷ்ச விருக்ஷாः ஜலே ஸ்தலே யே நிவசந்தி ஜீவாः திருஷ்ட்வா பிரதீபம் ந ச ஜன்ம பாஜாः சுகினः பவந்து
कीटापतङ्गा मशकाश्च वृक्षाः जले स्थले ये निवसन्ति जीवाः दृष्ट्वा प्रदीपं न च जन्मभाजाः सुखिनः भवन्तु
ஸ்வப ஸ்வபசாஹி விப்ராஹ.
स्वपचाहि विप्राः।
அவ்வளோதான். ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே அலங்கார பெண்மணியே, காந்தி விளக்கே காமாட்சி தேவியாரே, பசும்பொன் வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் நெய்யை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன், பொட்டுமிட்டேன் குங்குமத்தால் பூமாலை சுற்றினேன், ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு, மாளிகையில் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டுகொண்டேன், மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களையும் தாருமம்மா, பெட்டில் நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, கொட்டில் நிறைய பசுமாடு தாருமம்மா, புகழுடனே வந்து எந்தன் பக்கத்தில் நெல்லுமம்மா, சேவித் தொழுது நின்றேன், ஸ்ரீதேவி வடிவங்கண்டேன், வஜ்ரக்கிடங்கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாழி மடல் சூழக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிரிபோல் நெற்றி கண்டேன், சாந்திரும் நெற்றி கண்டேன், தாயார் வாழ்வு கண்டேன், குறுக்கிடும் நெற்றி கண்டேன், கோவை கனி கண்டேன், செந்தாமரை பூவிடல் போல் செவிரண்டும் கண்டு கொண்டேன், ஜென்பகப்பூ போல் திருமூக்கம் கண்டு கொண்டேன், மால் பதக்கம் என்ன மாலை கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி மிதி கண்டேன், பட்டாடை தாய்த்த மடியிடை கண்டு கொண்டேன், மங்கள நாயகியை உன்னை மனங்குளிரக் கண்டு கொண்டேன், அன்னையே அருந்து நீயே உன்னை அடைந்து வந்தவினை அகற்றி மகாபாகியம் தந்தருள்வாய், தந்தையும் தாயும் நீயே, தற்காத்த லட்சரும் நீயே, அந்தனருக்கும் நீயே, ஆதாரமும் நீயே, உன்னையே உறவாக நம்பி உற்றாரை கைவிட்டேன் தாயே, சந்தான சௌபாக்கியம் அளித்து சத்துருக்கள் சேவையனக்கருளாய், பக்தி மனதை தந்து பரதேவி கிருப்படனே.
அத்தை சொல்லிக் கொடுத்த இந்த ரெண்டு ஸ்லோகமுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவாளுக்காக தான் நான் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருந்தேன். இதோட நம்ம வந்து டெய்லி ஸ்லோகம் வந்து நிறையா சொல்லுவோம். அதுலேயும் இந்த தீபம் ஏற்றும் போது சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஸ்லோகமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து டெய்லி சொல்கிறதுனால விசேஷம் தான். ஸோ பெரியவா சொன்ன அந்த ஸ்லோகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். தீபங்கள் எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை வந்து பண்ணியாச்சு. தீபாராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு ஒரு தீபமாக கொண்டு போய் வாசலில் எல்லா இடத்துலையும் அழகாக வந்து வச்சு விடலாம். குழந்தைகள் இருக்கா அப்படிங்கிறச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து தான் நம்ம வந்து வைக்கணும். இப்போது ஒரு ஒரு தீபமாக அப்படியே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்து விளக்கு எடுத்துன்னு போய் வாசலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன விளக்குகள் எல்லாத்தையுமே வந்து வச்சுடலாம். வாசலில் அந்த பெரிய கோலம் போட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு முதல்ல வச்சுட்டு அதை சுற்றி சின்ன சின்ன விளக்குகள் வந்து வச்சு அலங்காரம் பண்ணலாம். நிறைய பேர் வந்து கிருத்திகை விரதமும் இருப்பாள். ஸோ அது ஒரு சில பேராத்துல பழக்கம் இருக்கும், ஒரு சில பேராத்துல பழக்கம் இருக்காது. ஸோ இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறது வந்து ரொம்பவே விசேஷம். இப்போது விளக்குகள் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி அழகாக எல்லா இடத்துலையும் வந்து வச்சாச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த வருஷம் karthigai deepam வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் நடந்தது. ஸோ ரொம்பவே மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்தது. அடுத்து அம்மா ஆற்றுல karthigai deepam எப்படி கொண்டாடினா அப்படிங்கிறத தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருந்தா அதை தான் உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து அம்மாவோட வீடியோஸ் அப்படின்னாலே ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே. ஸோ இந்த வருஷம் நம்ம புது வீடு கட்டி முதல் karthigai deepam இதுதான். அதனால ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பீங்கான் விளக்கு, மண் விளக்கு, அதுக்கப்புறம் குத்து விளக்கு, பித்தளை விளக்கு, நிறைய விதமான விளக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வாங்கியிருந்தோம். அம்மா நிறைய கலெக்ஷன்ஸ் அம்மாக்கிட்டேயும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வருஷம் ஏற்றும் போது நம்ம ஆமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பிரகாசமாக ரொம்ப பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி அம்மாவும் நிறையா வந்து pori urundai பண்ணியிருந்தா. நான் தீபாவளி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸோ எங்கள் அக்ரஹாரத்தில் எல்லாருக்குமே அம்மா கொடுப்பா, அதனால நிறையா வந்து பண்ணுவான்னு சொல்லிட்டு அதே மாதிரி நிறையா வந்து பண்ணியிருந்தா. pori உருண்டையுமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி அதை பண்ணின விதத்தை பார்க்கும்போதே தெரியும் அந்த pori urundai எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுட்டு அம்மா வந்து இப்போது தீபாராதனை பண்ணிகிட்டு இருக்கா. நெய்வேத்தியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மா ஆற்றை பொறுத்தவரையும் annamalaiar deepam, அண்ணாமலையில் மலையில் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்ற ஆரம்பித்த உடனே இங்கே வந்து நெய்வேத்தியம் பண்ணி விளக்கெலாம் ஏற்றி எல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுவா. ஆனால் எங்கள் ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா சர்வாலய தீபம் தான். அண்ணாமலையார் தீபத்துக்கு அடுத்த நாள் சர்வாலய தீபத்தன்னைக்கு தான் நாங்கள் வந்து pori urundai நைவேத்தியம் பண்ணுறது, விளக்கேற்றுறது எல்லாமே வந்து அடுத்த நாள் தான் பண்ணுவோம். ஸோ ஒரு சில பேர் ஆற்றுல சம்பிரதாயங்கள் ஒரு சில மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெய்வேத்தியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து அடை வாத்து நைவேத்தியம் பண்ணுவா, appam குத்துவா. அது ஒரு சில பேராத்துல பழக்கம் இருக்கும். இல்லை ஒரு சில பேர் வந்து வெறும் pori urundai மட்டும்தான் வந்து நைவேத்தியம் பண்ணுவா. அது அவள் வாத்த சம்பிரதாயம் எப்படியோ அது மாதிரி தான் வந்து பண்ணுவா. இப்போ நைவேத்தியங்கள்லாம் ஆனதுக்கப்புறம் அம்மா வந்து அகல் விளக்கு எல்லா விளக்கையும் எடுத்துன்னு வந்து ஒரு ஒரு இடத்துலையும் அப்படியே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டா.
நம்ம கிராமத்தில் இருந்து இது மாதிரி karthigai deepam கொண்டாடுறது அப்படிங்கிறதே அது ஒரு தனி விதமான ஒரு வைப் தான் சொல்லணும். சிட்டியில இருந்து நம்ம விளக்கேற்றுறதை விட கார்த்திகை அன்னைக்கு இது மாதிரி அக்ரஹாரத்தில் ஏற்றும் போது யார் ஆற்றுல எவ்வளோ விளக்கேற்றிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்ப்பா. ஸோ ஒரு சில பேர் ஆற்றுல கம்மியாக விளக்கேற்றுவா, ஒரு சில பேர் ஆற்றுல நிறைய ஏற்றுவா. இன்றைக்கி எங்கள் ஆற்றுல இந்த மாதிரி பண்ணோம், இந்த விளக்கெலாம் ஏற்றணும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து அதெல்லாம் ஷேர் பண்ணிப்பா. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வாசலில் விளக்கு எரியும் போது அது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம ஆற்றுல இந்த விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் எங்கள் ஊர் அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொக்கப்பானை கொளுத்துறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம் உண்டு. ஸோ அதனால் அந்த சொக்கப்பானை கொளுத்துற அது பார்க்குறதுக்காக தான் அம்மா வந்திருந்தா. ஸோ அதோட கிளிப்பும் இது கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தா அதை தான் வந்து இப்போ உங்கள் கூட வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பொதுவாக கிராமங்களில் நடக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தன்னைக்கு நடக்கக்கூடிய விசேஷங்களில் இதுவும் ஒன்று, இந்த சொக்கப்பானை கொளுத்துறது. ஸோ எல்லா வருஷமுமே எங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொக்கப்பானை கொளுத்துறது அப்படிங்கிறது வந்து உண்டு. இதில் எல்லா விதமான குச்சிகள், அதுக்கப்புறம் பனை ஓலைலாம் வச்சு வைக்கெல்லாம் வச்சு கட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெடி எல்லாத்தையும் வச்சுட்டு சுவாமிக்கு தீபாராதனை பண்ணிவிட்டு அந்த கற்பூரத்தை அப்படியே நாலு பக்கமும் கொண்டு வந்து போட்டுடுவா. இது ஃபுல்லாக வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த கம்பை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரும் ஆற்றுல வயல்லாம் யார் வச்சுருக்காலோ ஸோ அந்த இடத்துல வயல்வெளியில் வந்து விளையவே இல்லை அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் இதை போட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் அமோகமாக நமக்கு வந்து பயிர் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஸோ எக்ஸாக்டாக எனக்கு இதுக்கான ரீசன்ஸ் வந்து தெரியல. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வருஷம் சரண்யாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா annamalaiar deepam தான் அவளும் ஃபாலோ பண்ணுவாள். ஸோ அவாத்துலேயுமே வந்து நைவேத்தியங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வாசல் வந்து விளக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து அழகாக வைக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ pori உருண்டெல்லாம் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணதுனால நான் வந்து காமிக்கலை. இந்த karthigai deepam வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தராத்துலேயும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். ஆனால் நம்மளோட ட்ரெடிஷ்னலை விட்டு தராமல் நம்ம வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் பண்ணும்போது அடுத்த தலைமுறைக்கு, அதாவது நம்மளோட குழந்தைகளுக்கும் அப்போ தான் அது வந்து போய் சேரும். வெறும் நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணினா போகாது, குழந்தைகளுக்கும் அதுக்கான முக்கியத்துவங்களை சொல்லி வளர்க்கும் போது தான் அந்த பசங்களுக்கும் வந்து தெரியும். திடீர்னு நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா அவளை வந்து அவளுக்கு அதை வந்து புரியவே புரியாது. ஸோ நம்ம பார்த்து குழந்தைகளுக்கும் இதை பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து திருவண்ணாமலையில் தீபோத்சவத்தை உத்தேசித்து பாராயணம் வந்து நடந்துட்டுருக்கு. கணபாராயணம் கணபாராயணம் நேத்தியோட பூர்த்தி ஆகிடுது. இன்றைக்கி ஆண்டாள் விவாகம். ஸோ ஆண்டாள் விவாகத்தோட அந்த ஒரு சில வீடியோஸ் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். அம்மா வந்து ரெண்டு மூணு நாள் பாராயணத்தை கேட்கறதுக்காக போயிருந்தா, அதுக்கு அடுத்தது இப்போ எங்கள் அண்ணா வந்து போயிருக்கா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் எப்போ முடியறதோ அந்த அளவுக்கு போவோம் திருவண்ணாமலைக்கு. ஆனால் இந்த டைம் எங்களால் முடியல. அதனால் அவள் அமைச்சிருந்த அந்த வீடியோ உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பீதகுஜாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரனுடைய பரம கிருபையினால இந்த ஒரு திருக்கல்யாணத்துல நம்ம எல்லாம் கலந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஆண்டாள் கல்யாணம். யாருக்கும் இல்லாத ஒரு கல்யாணம் ஆண்டாள் கல்யாணம். எல்லாராத்தையும் கல்யாணம் உண்டு, தொடர்ச்சியா கல்யாணம் எல்லாராத்தையும் வந்துட்டே இருக்கும். ஆனா ஆண்டாள் பண்ணிண்டா மாதிரியான கல்யாணம் அபூர்வமான கல்யாணம். யார கல்யாணம்? ருக்மிணி கூட கல்யாணம் பண்ணிட்டா, கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிட்டா, சீதை கூட கல்யாணம் பண்ணிட்டா, ராமரை கல்யாணம் பண்ணிட்டா. இதெல்லாம் ஆச்சரியம் கிடையாது. ஆண்டாளுக்கு இல்லாத ஒரு ஆண்டாளுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்னன்னா, படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதர் இவா எல்லாரும் தெய்வ காலத்துல வாழ்ந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டா. ருக்மிணியும் கிருஷ்ணரும் சமகாலத்துல இருந்து கல்யாணம் பண்ணிட்டா. சீதாராமர் சமகாலத்துல இருந்து கல்யாணம் பண்ணிட்டா. லக்ஷ்மி வந்து விஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கிறது சமகாலத்துல இருந்து கல்யாணம் பண்ணிட்டா. நான் ஆண்டாள் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தான்னா, படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதர், கோவில்ல இருக்கக்கூடிய ரங்கநாதரை எழுப்பி வரவேற்று கல்யாணம் பண்ணிட்டார். இந்த மாதிரியான ஒரு கல்யாணம் ஆண்டாளால தான் முடியும். அதனால கல்யாணத்திலேயே வசத்தியான கல்யாணம்னா ஆண்டாள் கல்யாணம். அப்ப அச்சாவதாரத்துல இருக்கக்கூடிய திருமேனியில என்ன ஒரு பக்தி, அந்த பெருமாளை வரவழைச்சு கல்யாணம் பண்றதுன்னா. அதனால அந்த ஆண்டாள் ரங்கநாதருடைய அனுகிரகத்தால மேலும் மேலும் இந்த பாராயணம், இங்க வரக்கூடிய பக்தால் கலந்துக்கக்கூடிய எந்த மாதிரியான முறையில பக்தாள்லாம் கலந்துட்டு இருக்காலோ அவரவர்களால முடிந்து சகாயம் பண்ணி பல ரூபத்துல எல்லாரும் சேர்ந்துதான் இந்த தேரை இழுக்கிறோம். ஊரு கூடினாதான் தேர் இழுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அப்ப ஊரு கூடி இருக்கு, எந்த ஒரு திருவண்ணாமலை ஊர் மாத்திரம் கூடல, எல்லா ஊர்ல இருந்தும் பக்தாள் கூடி இந்த தேரை அழைச்சன் வந்து நிலைக்கு கொண்டு வந்து. அப்ப இந்த ஆண்டாள் ரங்கமன்னாருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றோம். ரொம்ப சுப்பிரசன்னரா இருக்க. ஏன்னா இங்க ரொம்ப அமைப்பா ஆண்டாள் கல்யாணம் படுற படுறது எப்படின்னா, ராமாயணம் நடந்துட்டு இருக்கு. அந்த ராமருக்கு ஆராத்தியமான தெய்வம் ஸ்ரீரங்கம். அந்த ரங்கநாதரை எழுப்பி கல்யாணம் பண்ணிட்ட ஆண்டாளுடைய கல்யாணம். அதனால பகவான் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமியும் சுப்ரீத்தியா இருக்கார். முதலான வைஷ்ணவத்துல முதலான தெய்வம்னு சொன்னோம்னா ரங்கநாதர் தான். அதனால அந்த ரங்கநாதர் கல்யாணம் ஆயினா, கல்யாணம்னா எல்லாருக்குமே சந்தோஷம். கல்யாணத்துக்கு தான் எல்லாரும் கல்யாணம் கல்யாணமா கல்யாண மாங்கல்ய தாஸ்து மம மங்கள தேவதாயாக அப்படின்னு. கல்யாணம் மங்களம் சிவம். கல்யாணம்ன்ற சப்தத்துக்கு மங்களம்னு அர்த்தம். எப்ப மங்களம் உண்டாகுதுன்னா கல்யாணத்திலேருந்து தான் மங்களம் விரிவாக்கமாகும். கல்யாணத்திலேருந்து தான். கல்யாணம் வரைக்கும் ஒத்தானா இருக்கும், அதுக்கப்புறம் தான் அது பெரிய விருட்சமா வளர்றது, வாழடி வாழியா வளர்ந்துட்டே போறது அந்த கல்யாணம். அந்த மங்களத்தை பகவத் பாதால் பிரார்த்தனை பண்ற மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக அப்படின்னு மங்களம் எல்லாருக்கும் கொடுக்கட்டும்னு. நாள மங்களஸ்வரூபியா இருக்கக்கூடிய ரங்கநாதர் ஆண்டாள் மற்றும் எல்லா சுவாமியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா. முன்னூத்தி முப்பத்தி முக்கோடி தேவதைகளும் வந்து புஷ்பவருஷ்டி செய்திருக்கா. இப்படிலாம் பாகவதால் பாடினான். அதனால இந்த ஒரு நல்ல தருணத்துல எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு எல்லாரும் பகவானிடத்தை பிரார்த்தனை பண்ணிப்போம். அடுத்தபடியாக தத்வா துச மகாதேவியா பிராமணேபியோ தனம் பகு அப்படின்னு. எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அத்தனை சந்தர்ப்பத்திலையும் ராமர் என்ன பண்ணார்னா வேதம் படிச்சவாளை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தார் அப்படின்னு மெனக்கட்டு சொல்றோம். சந்தோஷத்துல கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், காட்டுக்கு கிளம்பினார்னா தன்னிடத்துல இருக்கிற கஜானாவை காலி பண்ணி, யாராவது ஊருக்கு போறதா இருந்தா காலி பண்ணிட்டு போகல, ராமர் வந்து காலி பண்ணிட்டு போனாராம். பிராமணேபியோ தனம் பகு, கொஞ்சமா கொடுக்கறது அப்படின்னு பகு நிறைய தனத்தை அத்தனையும் வாரி இழைச்சு கொடுத்துட்டு போனாராம் வேதம் படிச்சவாள். இந்த மாதிரி பல இடத்துல காண்பிக்கப்படுறது நமக்கு ராமாயணத்துல. அப்ப காரணமே இல்லாம வேதம் படிச்சவாளுக்கு ராமர் கொடுத்தாருங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப காரணத்தோட என்னதான் கொடுக்க முடியும்? கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை காரணத்தோட. அதான் தசரதர் என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு திக்கையும் நமஸ்காரம் பண்ணார், காலில் விழுந்தார், இந்த திக்கை நீங்க எடுத்துக்கோங்க, இந்த திக்கை நீங்க எடுத்துக்கோங்கன்னு வாங்கிட்டார். தேவதூதாவா ஏதேய ரித்விஜஹ. இந்த ரித்விஜ முகேன வந்திருக்கக்கூடிய இந்த வேத பாராயணம் பகவானுக்கே சாநித்தியத்தை கொடுக்கக்கூடியது வேதம். தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணோ மம தேவதா அப்படின்னு தன்மந்திரம். அந்த மந்திரம் வந்து மந்திராதீனம் தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் து தெய்வதம். இந்த உலகம் முழுக்க தெய்வத்துக்கு அதீனமா இருக்கு, யாராலையும் ப்ரெடிக்டே பண்ண முடியல. அண்ணாமலையார் கரைஞ்சு வருவார்னு யாராவது நினைச்சோமா? கரைஞ்சு வந்துட்டார்.
இப்ப தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் நடந்ததுக்கு அப்புறமா ஆயிரம் சொல்லுவா, நடக்கிறதுக்கு முன்னாடினா சொல்லணும். அண்ணாமலை கரைய போறது, மழை வரும்னு சொன்னா மழை வரும் யாருமே சொல்லலையே, ஆனா மழை வந்துடுச்சு. அண்ணாமலை தெய்வாதீனம் ஜெகத் சர்வம். இதெல்லாம் நம்ம கைவசமா இல்ல, தெய்வாதீனமா இருக்கு. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், மந்திராதீனம் டு தெய்வதம். அந்த தெய்வதம் யார் அதீனமா இருக்குன்னா மந்திரத்துக்கு அதீனமா இருக்கு. தன் மந்திரம் பிராமணாதீனம். அந்த மந்திரம் பாராயணம் பண்ணாலே இவாளுடைய கைக்கு அதீனமா இருக்கு, இவாளுடைய ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கு, புஸ்தகத்துல இல்ல, எங்க எல்லாம் செல்போன்ல இல்ல. தன்மந்திரம் பிராமணாதீனம் பிராமணமோ தேவதா, அந்த மந்திரம் இவாளுடைய அதீனமா இருக்கு. அப்ப தெய்வத்துக்கே சாநித்தியம் கொடுக்கக்கூடிய மந்திரம் எப்பேற்பட்ட உசத்தியானது அப்படின்னா அதுக்கு நிகரில்லாத, அதை பத்தி சொல்ல முடியாதது. அதனாலதான் சமயம் கிடைக்கச்செல்லாம் ராமபிரான் கொடுத்துட்டே இருந்தார். ஏதோ ஒரு காரணத்தை வச்சு வேதாத்தியனம் பண்ணவனுக்கு கொடுத்திருந்தார். காட்டுக்கு கிளம்புறச்சு தன்னுடைய கஜானாவை காலி பண்ணிட்டு கிளம்பினேன் அப்படிங்கிற கதைகள்லாம் ஆச்சரியமான கதைகள் இருக்கு. அப்ப நம்ம வந்து இந்த சந்தர்ப்பத்துல இந்த பாராயணம்ங்கிறதும் ஒரு தேர் தான். நம்மள்கிட்ட மாத்திரம் இங்க ஒரு விசேஷமான தேர் அண்ணாமலையாருடைய கோவில்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர் நடந்தாலும் இந்த நம்மளுடைய அருணாதிரி வேத வேதாந்த போஷக சபால நடக்கக்கூடிய ஒரு தேர் எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு தெரு வரும், ஒரு ஒரு தெருவை கிராஸ் பண்ணும். ஏன்னா பெரிய தேர் இது. வேதம் என்னன்னா ஒரு ஒரு பாதமாக கொண்டு நாலு வருஷத்துல இந்த தேரானது நிலைக்கு போகப்படுறது. இப்ப இது எங்க வந்திருக்குன்னா மூணாவது தெருவுக்கு வந்திருக்கு. கிழக்க ஆரம்பிச்சு தெற்கு போய் தெற்கிலேருந்து கிளம்பி வடக்க வந்திருக்கு. வடக்கு அடுத்த வருஷம் வடக்கேந்து கிளம்பி கிழக்கு போய் முடிய போகுது. நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த தேர் நிலைக்கு வரும். அப்ப இந்த தேரை யாரால இழுக்க முடியும்? இப்பதான் புதுசா பண்ணிட்டு இருக்கா பாத்தீங்களா? தேருன்னா அம்பாள் தேரை லேடிஸ் மாத்திரம் தான் அளவு, தொடக்கூட விட மாட்டேன்பா. அப்ப என்ன? அப்ப இந்த தேர், இந்த அண்ணாமலைக்கு பாமாலை ரொம்ப பிடிக்கும், அதுலயும் வேதமாலை ரொம்பவே பிடிக்கும். அதனால என்ன பண்றாருன்னா அண்ணாமலை இந்த வேதமாலைய கொண்டு அனுபவிக்கிற, சந்தோஷப்படுற. இந்த தேரை வேதம் படிச்சவா மாத்திரம் வடம் பிடிச்சு இழுத்துட்டு வரான். அப்ப அவர்களுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நமஸ்காரம் மாத்திரம் தான் பண்ணலாம். பொண்ணை வைக்கிற இடத்துல ஒரு பூ கொடுக்கலாம். தேவதூதாவா ஏதே ருத்விஜா, இவர்கள்லாம் தேவர்களுடைய தூதர்கள். தேவர்கள்லாம் யாரு? எந்தெந்த ஊருக்கு போறாலோ அவ அவளோட தூதர்களாம் ஆகக்கூடிய திறமை கொண்டவர்கள்.
அண்ணாமலையார் உற்சவத்துக்கு வந்தான்னா அண்ணாமலை தூதரா மாறுவான். திருப்பதிக்கு போனா பெருமாள் தூதரா மாறிடுவான். தூதராக மாற முடியாது. மாறினான்னா சட்டப்படி குற்றம். ஒரு தூதன் மாறினான்னா அவனுக்கு தண்டனை தான், சிரச்சேதம் தான் தண்டனை. ஆனா இவாளுக்கு விசேஷம் என்னன்னா, எந்த ஊருக்கு போறாலும் அந்த சுவாமியினுடைய தூதமா தூதராக மாறி எல்லாருக்கும் க்ஷேமத்தை விஷயத்தை எடுத்துட்டு போய் பெருமாளை சமர்ப்பணம் பண்ணிடுவான். இந்த ஜனங்களுக்கு இதெல்லாம் நீங்க பண்ணுங்கன்னு தூது போய் சொல்லி பட்ஜெட்டா பெருசா உண்டு பண்ணி கொடுத்துருவோம், அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு. அப்ப இவர்களுக்கு ஒரு நமஸ்காரம் தான் தெரியப்படுத்த முடியும், வேற எதுவும் தெரியப்படுத்த முடியாது. அதனால வைதிகள்லாம் வந்து நடத்த கொடுத்தேன், ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் இந்த பாராயணம் இப்ப ஏதோ அறுபது சில்லறையா இருக்கு, இது வந்து அறுநூறு சில்லறையாகவும் போகணும் சுவாமியினுடைய அனுகிரகம், ஆறாயிரமாகவும் போகணும் சுவாமியினுடைய அனுகிரகம். எல்லாம் அண்ணாமலையாரே நடத்துற, அண்ணாமலையாரே நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். அதனால நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம எல்லாரும் இந்த பாராயணத்துக்கு வரணும், அத்தனை பேரும் வந்து கலந்துக்கணும். நீங்க எல்லாம் ரொம்ப அனுகூலமா இருந்து இந்த பாராயணத்தை நடத்தி கொடுத்த உங்களுக்கு எக்கின்சிதாக ஒரு துளசி தளம் இப்ப சமர்ப்பணம் பண்ணப்படுறது. எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி இந்த கைங்கரியத்தை கலந்துட்டவா எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. லோகம் முழுக்க சுபிக்ஷமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் எல்லா சத்சங்கமும் வளரணும், இந்த பாராயணமும் வளரணும். நமக்கு இடம் கிடைக்காம உட்கார்றதுக்கு பாராயணத்துக்கு இல்லை, எல்லாரும் பாராயணத்துக்கு வரணும். பாராயணத்துல உட்கார்றதுக்கு இடம் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரும் வரணும் இந்த பாராயணத்துல அப்படின்னு நீங்களாம் பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாம் நடக்கும். உங்களுடைய பிரார்த்தனை பலமானது.
ஆ நான் கத்துக்கிட்டேன். நான்
இந்த பாராயணத்துல
எட்டாயிரத்தி முந்நூறு.
அண்ணாமலையார் வந்து ஆஹ் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி கிரி பிரதட்சணம் பண்ற. நமக்கு இந்த பாராயணம் முடிஞ்சது, நாளைக்கு வந்து நமக்கு அனுகிரகம் பண்றாப்புல தோன்றது. நமக்கு நாளைக்கு இப்படிதான் அண்ணாமலையார் கிரி பிரதட்சணம் பண்ற. இது எல்லாத்துக்கும் இந்த வேதம் நாதம் இத ரெண்டையுமே ரெண்டு தேர் இல்லையா? அந்த இனவாடிகளுடைய அபிப்பிராயம் வேதத்தையும் நாதத்தையும் அவருடைய ஹிருதயமாக இருந்தது. ஒண்ணு இழுக்கிறது, ஒண்ணு விழாது. சுவாசம்னு சொன்னா இழுக்கிறது ஒண்ணு விடுறது ஒண்ணு இல்லையா? உச்சுவாச நிஸ்வாசம். அது போல செந்தில்நாத கணவாடிகளுக்கு வேதம் நாதம் ரெண்டுமே மூச்சு போல இருக்குது. அது போல அவர் வந்து அந்த மூச்சை விட்டாலும் வடத்தை ஒரு ரெண்டு பக்கமா இழுத்து வர மாதிரி வேதத்தையும் நாதத்தையும் இழுத்துட்டே போறார். அவருடைய ஹிருதயம் அந்த சாநித்தியம் அந்த சார்ஜ் தான் இழுத்து போறதுன்னு நமக்கு தெரியும். பகவான் அவருக்கு பண்ண அனுகிரகம் மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கு. இன்னும் அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிறது எல்லாருடைய பெரிவாளுடைய சரணத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பாகவதாரிடத்தையும் வேத புருஷாட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நாத புருஷாட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வேதத்தினாலையும் நாதத்தினாலையும் ஆராத்தியமான வஸ்து அண்ணாமலையார் அவரிடத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஆ பாத சுவாமி பணம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா
அதனால மேலும் மேலும் எல்லா மங்களும் உண்டாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இவாளுக்கெல்லாம் எத்திச்சத்தாக ஒரு சமர்ப்பணம் பண்ண போறோம். வைதிகால் எல்லாருக்கும் கிருத்தஜ்ஞதை. ஹர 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 நம பார்வதி பதயே. சுவாமி சுவாமிகளுக்கு நமஸ்கார பூர்வமாக வைதிகாலெல்லாம் சமர்ப்பணம் பண்றோம். இப்ப இதுல இன்னொரு ஆச்சரியம்னா நமக்கு பாராயணம் யஜுர்வேதம், ரிக்வேதம், சுக்ல யஜுர்வேதம், சாமவேதம் எல்லாமே பகவான் எல்லா வேதமும் எனக்கு வேணும்னு பகவானே ஏற்படுத்திக்கிறார். அதனால இந்த அண்ணாமலையார் எல்லா விதமான மங்களமும் உண்டு பண்ணட்டும்.
இதோட இந்த கார்த்திகை தீப vlog வந்து முடியறது. இந்த வீடியோவில் இருந்த ஒரு ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் இதில் தெரியாத விஷயங்கள் எது இருந்தாலுமே கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.